விதி அப்படின்னா நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெருசாலாம் விதியை பற்றிலாம் பயப்பட வேண்டியது இல்லைங்க. ஏன்னா நம்ம டெய்லியும் அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நான் என்ன விதியில் வந்தனோ அதுதான் எனக்கு நடக்கும். நீங்கள் என்ன விதியில் பிறந்தீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அதனால் நம்ம டெய்லியும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு தெரியாது என்ன விதி பயன் அப்படிங்கிறது என்னன்னு தெரியாததுனால ஐயோ விதினா ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்னு நினச்சலாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க. விதி வந்து என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு இஷ்டப்பட்டதை நல்ல விதி இருக்கவங்க அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் அது நடக்கும். இல்லை கொஞ்சம் நற்பலன்கள் கம்மியாக இருக்கவங்க ஆசைப்பட்டாலும் கிடைச்சதை அனுபவிச்சுப்பாங்க. நற்பலன்கள் தீய பலன்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கவங்க, நற்பலன்கள் கம்மியாக இருந்து தீய பலன்கள் ஜாஸ்தியாக இருக்கவங்க அவங்க ஆசைப்படுற எதுவும் நடக்காது. இவ்வளவு தான் விதி செய்யும். வேறு எதுவுமே விதி பெருசாக செஞ்சிடல. என்ன நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்கள் தனித்தனியாக நடக்கிறப்போ நமக்கு ஏதோ நமக்கு பெரிய கொடுமை நடக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்குவோம், அவ்வளவுதானோ தவிர.